ஓம் சாந்தி. இன்று விநாயகர் சதுர்த்தி. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தியின் நல்வாழ்த்துக்கள். நாடெங்கும் விநாயகர் சதுர்த்தியை இன்று மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடி கொண்டே இருக்கிறாங்க. இதுல இன்னைக்கு நான் அந்த விநாயகர் சதுர்த்தியினுடைய ஆன்மீக ரகசியம் என்ன அப்படின்றது ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிள் கோணத்துல நான் சொல்ல விருப்பப்படுறேன். அதாவது பண்டிகை கொண்டாடுறோம், ஆனா அந்த அர்த்தத்தை புரிந்து கொண்டு கொண்டாடும் போது இன்னும் நமக்கு நல்ல வெற்றி அல்லது சித்தி அடைய முடியும். அதனால அதனுடைய ரகசியம் என்ன, ஆன்மீக ரகசியம் என்ன? ஏன்னா எல்லா பண்டிகைகளுக்கும் அங்க ஒரு காரணம், ஒரு முக்கியத்துவம், சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சிக்னிஃபிகன்ஸ் இருக்கும். அதை உணர்ந்து தான் நம்ம அந்த பண்டிகையை கொண்டாடணும். விநாயகரை கும்பிட்டா மட்டும் போதுமா? சில விஷயங்களை நம்ம இன்று புரிஞ்சுக்க போறோம். அதாவது விநாயகர் யார் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்வோம்? எல்லாருக்கும் தெரியும், சிவனுடைய குழந்தை, சிவனுடைய மகன் இல்லையா? அப்போ அவருக்கு ஏன் விநாயக் அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, நாயக் அப்படின்னா தலைவன், விநாயக் அப்படின்னா அந்த வெற்றி அடைந்த தலைவன், லீடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நாமெல்லாம் கூட லீடர் ஆகணுமா வாழ்க்கையில? நீங்க எங்க இருக்கீங்களோ, எந்த ஆபீஸ்ல வேலை செய்றீங்களோ, அல்லது எந்த வியாபாரம் பண்றீங்களோ, இல்ல குடும்பத்திலேயோ ஒரு நல்ல தலைவனா இருக்க விருப்பப்படுறீங்களா? லீடர்னா நான் அரசியல் லீடரை சொல்லலை, பொதுவா நம்ம குடும்பத்தை நம்ம லீட் பண்றோம் அப்படின்னா அப்ப நம்ம அந்த இடத்துல லீடர் தான். ஆஃபீஸை லீட் பண்றோம்னா லீடர் தான், கடையை லீட் பண்றோம்னா அங்கேயும் நம்ம லீடர் தான். அப்ப நம்ம ஒரு நல்ல சிறந்த தலைவன் ஆகணும் அப்படின்னா இந்த குவாலிட்டிஸ் நமக்குள்ள இருக்கணும். அதை நம்ம இப்போ பார்க்குறோம். அப்போ விநாயக் அப்படின்னா அந்த வெற்றி அடைந்த நாயகன். அப்ப நாம ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில வெற்றி அடையணும், ஒரு நாயகனாக நம்ம இருக்கணும். அப்போ அதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும். இப்போ பாருங்க, விநாயகருடைய தலை இல்லையா? அகங்காரம் என்பது ஒரு தோல்விக்கான அடிப்படை. நம்ம எவ்வளவோ திறமைகள் நமக்குள்ள இருக்கலாம், நம்ம எவ்வளோ பலசாலியா இருக்கலாம், ஜனபலம் இருக்கலாம், அல்லது பணபலம் இருக்கலாம், எல்லா பலமும் இருக்கலாம் நமக்கு. ஆனா கூடவே நமக்கு அகங்காரம் இருக்கு அப்படின்னா அந்த அகங்காரம் நம்மளை வந்து தோல்வியில கொண்டு போய் தள்ளிடுறது. அல்லது அகங்காரத்தினால எப்பவுமே நாம நம்முடைய உயர்ந்த பதவியில நிலைத்திருக்க முடியாது. அதனால முதல்ல சிவன் வந்து என்ன செய்தார் அப்படின்னா, நமக்கு அந்த அகங்கார தலை இருந்தது அப்படின்னா, தலை அதாவது விநாயகருக்கு ஏன் யானை தலை இருக்கு அப்படின்னா, அப்போ வந்து மனித தலை இருந்தது அப்படின்னா மனிதனுக்கு வந்து ஒரு புத்தியினுடைய அபிமானம் இருக்கு. நான் இவ்வளோ படிச்சிருக்கிறேன், நான் யார் தெரியுமா, நான் வந்து எனக்குள்ள என்ன திறமை இருக்கு தெரியுமா, நான் என்ன அவார்டு வாங்கியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு எல்லாம் பல விதங்கள்ல அவங்களுக்கு வந்து என்ன இருக்குன்னா அகங்காரம் இருக்கு. அதனால ஒரு நாயகனா மாறணும் நாம அப்படின்னா, அல்லது ஒரு தலைவன் ஆகணும் அப்படின்னா முதல்ல அந்த அகங்காரத்தை நீக்கணும். அப்போதான் வந்து அந்த விநாயகருக்கு வந்து யானை தலையை வந்து காட்டியிருக்காங்க. அப்போ அந்த யானை தலை அப்படின்னா என்ன? அப்போ வந்து யானை தலை எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப பெருசா இருக்கு யானை தலை. அப்போனா ரொம்ப பரந்த புத்தி அப்படின்றது வேணும். மேலும் நல்ல யானை வந்து ஒரு ராயலான ஒரு விலங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, அதாவது இப்போ வந்து தெருவில் எல்லாம் நாய்கள் நிறைய இருக்கும் இல்லையா? அப்போ யானை வந்தது, இப்போ நம்ம திருவண்ணாமலையில பார்த்தோம் அப்படின்னா அப்பப்போ கோவில் யானையை வந்து வெளியில கூட்டிட்டு வருவாங்க. அப்போ அந்த தெருவில் இருக்கக்கூடிய அந்த நாய்களுக்கு வந்து இந்த யானை இதெல்லாம் தெரியாது. திடீர்னு ஒரு பெரிய உருவத்தை ரோட்ல பார்த்த உடனேயே எப்படி வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து குறைக்க ஆரம்பிச்சிடும். ஆனா அந்த யானை எவ்வளோ கம்பீரமா நடக்குது அப்படின்னா கொஞ்சம் கூட யார் என்னை பார்த்து குறைக்கிறாங்க இப்படி அப்படி எதுவுமே பார்க்கறது இல்லை. அது பாட்டுக்கு வந்து எவ்வளோ மெஜஸ்டிக்காக வந்து போயிட்டே இருக்குது. மெஜஸ்டிக் அனிமல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவ்வளோ கம்பீர தன்மை, முதிர்ச்சி எல்லாமே அந்த யானைக்கு இருக்கு. அதனால அந்த யானை தலை அப்படின்றது ஒரு நல்ல சாலா சிறந்த தலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ வந்து பெரிய தலை, பரந்த தலை, கம்பீரமான ஒரு தலை அதெல்லாமே இருக்கு. அப்போ கண்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிறிய கண்கள், யானையினுடைய கண்கள் வந்து ரொம்ப சிறிய கண்களா இருக்கு. ஆனா ரொம்ப ஷார்ப் அது. அதனால சின்ன ஒரு ஊசி கூட யானை நல்லா தேடி எடுத்துருமா, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஷார்ப். அதனால தொலைநோக்கு பார்வையும் நமக்கு இருக்கணும், அதே நேரத்துல ரொம்ப ஷார்ப்பாகவும் நமக்கு இருக்கணும். அதை தான் யானையினுடைய பார்வை ரொம்ப வந்து அந்த சின்னதா இருக்கிற மாதிரி காட்டிருக்காங்க. அவ்வளோ பெரிய விலங்குக்கு கண்ணு பாருங்க எப்படி இருக்கு, அதனால அந்த நமக்கும் அது போல தொலைநோக்கு பார்வை அப்படின்றது இருக்கணும். அதே நேரத்துல ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும் அப்படின்றது சொல்லுவாங்க. பகுத்தறியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காதுகள் பார்த்தீங்கன்னா யானை காது போல முறம் போல எவ்வளோ பெருசா இருக்குது. அப்படின்னா நம்ம வந்து தலைவனா மாறணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை கேட்கணும். இப்போ வந்து இறைவனுடைய படைப்புல எவ்வளவு அதிசயமா இருக்கு பாருங்க. ஒரு மனிதனுக்கு 2 காதுகள், ஒரு வாய் தான் இருக்கு. ஏன் தெரியுமா? குறைவா பேசணும். நம்ம எவ்வளோ பேசுறோமோ அதுக்கு டபுள் மடங்கு கேட்கணும். அதாவது கேட்கறது அப்படின்றதே இப்போ வந்து உலகத்துல இல்லை. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை தான் இருக்கு. இல்லை, அப்படி இருந்தா நம்ம பாப்புலர் ஆக முடியாது, ஃபேமஸ் ஆக முடியாது. அதனால அந்த 2 காதுகள் ஏன் பெருசானா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கேட்கணும். அதனாலதான் காது பெருசா இருக்கு. ஆனா இப்ப யாருக்காவது கேட்கறதுக்கு நேரம் இருக்கா? இல்லை இல்லையா? அந்த கேட்க மாட்டாங்க. அவசர அவசரமா காரியங்கள் வந்து கேட்காமலே புரிஞ்சுக்காமலே செய்திருவாங்க. அதனால அந்த லிசனிங் அப்படின்றது ஒரு நாயகனுக்கு இருக்க வேண்டிய மிக பெரிய ஒரு ஆர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்ட் ஆஃப் லிசனிங் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து அந்த யானை அப்படின்னு பார்க்கும்போது அடுத்தது அந்த தும்பிக்கை. தும்பிக்கை வந்து ஒரு பக்கம் நம்பிக்கை, அதுலதான் பலம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்துல பலம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த தும்பிக்கை எப்படி இருக்கு, ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கு இல்லையா? வளைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு இருக்கோ அவங்க தான் நாயகன் தலைவன் ஆக முடியும் அப்படின்வாங்க. அதனால அந்த தும்பிக்கை வந்து எப்படி இருக்குன்னா பலமும் இருக்குது. மரத்தை சாய்க்கணும் அப்படின்னா எவ்வளோ அழகா அந்த மரத்தை ஒரு செகண்ட்ல சாய்ச்சிடுது யானை. அதே நேரத்துல ஒரு சின்ன குழந்தைய வந்து தூக்கணும்னா எவ்வளோ மென்மையா அதே தும்பிக்கையில தூக்குது இல்லையா? அப்படின்னா அந்த வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மையும் பகுத்தறிவும் இருக்கிறதுனாலதான் அந்த மாதிரி செய்ய முடியும். அதே போலதான் நமக்கும் வந்து இந்த குணம் இருந்ததுன்னா வாழ்க்கையில வெற்றி பெற முடியும் அப்படின்றதுக்காக அது போல ஒரு அந்த தும்பிக்கையை வந்து காட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது யானையினுடைய நடை இருக்கு. வயிறு, யானையினுடைய வயிறு பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கு. பிள்ளையாருக்கும் வயிறு வந்து எப்படி காட்டிருக்காங்க, பெருசா காட்டிருக்காங்க. அப்படின்னா நம்ம எல்லாரோடும் நடிச்சிட்டு இருக்கிறோம், எல்லா விஷயங்கள் நம்ம முன்னாடி வருது. அதனால எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், வயிற்றுக்குள்ள போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அது மற்றவங்க கிட்ட சொல்லி அதை வந்து பெருசுபடுத்திட்டு அவமதிச்சுட்டு அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு தலைவன் அப்படின்னா எல்லாத்தையும் தனக்குள்ள தன்னுடைய வயிற்றுக்குள்ள வச்சுக்கிறது அப்படின்னா அந்த விஷயங்களை பரப்பாமே தேவையானது மட்டும் வந்து அதை எடுத்துக்கிட்டு சொல்றது, மற்றதெல்லாம் வந்து அப்படியே வைத்துக்கொள்ள வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லும் போது நான் ஒரு விஷயத்த சொல்றேன், அதை நீ வைத்துக்கொள்ள வச்சுக்கோ அப்படின்னு கூட சொல்லுவாங்க பேசும்போது. ஏன்னா நீ மற்றவங்களுக்கெல்லாம் அதை சொல்லிடக்கூடாது. ஆகையால இந்த குணம் மிகவும் அவசியம் ஒரு தலைவன் ஆகுவதற்கு. அதே நேரத்துல பிள்ளையாருக்கு வந்து முக்கியமா வாகனம் என்ன காட்டிருக்காங்க, அமர்ந்திருக்கிறது என்னவோ தாமரையில. அப்ப தாமரை அப்படின்னாலே தெரியும், பற்றற்ற நிலை. சேற்றுல இருந்தாலோ தண்ணீர்ல இருந்தாலோ ஒரு சொட்டு தண்ணி கூட வந்து ஒட்டலை இல்லையா? அது போல நம்ம என்னென்ன காரியங்கள் செய்துட்டு இருந்தாலும் பற்றற்ற நிலையில செய்தோம் அப்படின்னா, விடுபட்டு செய்தோம் அப்படின்னா தாமரை மலர் போல கண்டிப்பா வெற்றி அடையலாம். விநாயகர் மட்டும் இல்லை, லக்ஷ்மி, சரஸ்வதி, பிரம்மா எல்லாரையுமே வந்து அந்த தாமரையில காட்டுறாங்க. ஏன்னா தாமரை தூய்மையின் அடையாளம். அடுத்தது விநாயகருடைய வாகனம் பார்த்தீங்கன்னா எலி. அப்போ அவ்வளோ பெரிய ஒரு உருவத்துக்கு எலி வாகனம். ஏன் இந்த எலியை காட்டுறாங்க வாகனமா அப்படின்னா இங்கதான் ரொம்ப நம்ம முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அந்த எலி வந்து ஒரு செகண்ட் கூட ஒரு இடத்துல இருக்காது இல்லையா? அதாவது நம்ம பார்க்குறோம் சில நேரத்துல எலி இங்க ஒளிஞ்சிட்டு இருக்கோம் கபர்டு கீழே, நம்ம போன உடனே கிடுகிடுகிடுன்னு இன்னொரு இடத்துக்கு போகுது. அப்புறம் அப்படியே நீங்க வாட்ச் பண்ணிட்டே இருந்தா தெரியுது, அந்த இடத்துல ஒரு செகண்ட் கூட நிக்காது. அங்கிருந்து என்னவோ வெட்டி முறிக்கிற வேலைன்ற மாதிரி இன்னொரு இடத்துக்கு கிடு கிடு கிடுன்னு ஓடுது. இது போல ஒரு செகண்ட்ல அது ஒரு இடத்துல நிக்க, அது சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கு எலி அப்படின்னு சொல்லவே முடியாது. அது என்ன பண்ணிட்டு இருக்கும், ஓடிட்டே இருக்கும். அது போலதான் இன்னைக்கு மனிதனுடைய மனமும் என்ன ஆயிருக்கு, ஓடிக்கொண்டே இருக்கு. எதுக்கு பின்னாடியாவது ஓடிக்கிட்டே தான் இருக்கு, எதையாவது ஒண்ணு நினைச்சிட்டே இருக்கு. இப்போ வந்து யார் இந்த மனதை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவாங்களோ, அது வாகனம் ஆக்கி கொள்கிறாங்களோ ஆக்கிடுறாங்களோ, அப்போ வந்து அவங்க வந்து வெற்றி அடையலாம். அப்போ விநாயகருடைய வாகனம் என்ன, தன்னுடைய மனதை தன்னுடைய கண்ட்ரோல்ல வைத்திருக்கிறார் அப்படின்னா அது எனக்கு என்னுடைய மனம் எனக்கு வாகனம் இல்லையா? அப்ப அந்த வாகனம் நான் வந்து என்னுடைய மனதை கண்ட்ரோல் பண்ணணும், மேனேஜ் பண்ணணும். அது என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தா எனக்கு பிரச்சனை இல்லை. இப்ப நான் வாகனம் ஓட்டிட்டு இருக்கிறேன், அப்போ வந்து என்ன எல்லாமே பிரேக்கு ஆக்சலரேஷன் எல்லாமே என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கு. அப்போ நான் ரைட்ல திரும்பணும்னா ரைட்ல திரும்புவேன், லெஃப்ட்ல திரும்பணும்னா நான் லெஃப்ட்ல திரும்புவேன். அப்போ வாகனம் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும் போது நான் சிறப்பாக வந்து ஓட்ட முடியும். அதே போல மனம் என்கிற வாகனம் சிறப்பாக என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தால் நான் என்ன நினைக்கிறேனோ அது என்னால் சாதிக்க முடியும். அதிகமான எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கு அல்லது எல்லாத்துக்கும் பின்னாடி நான் ஓடிட்டே இருக்கிறேன் அப்படின்னா அப்போ வந்து அங்கே கான்சென்ட்ரேஷன் இருக்காது, ஃபோக்கஸ் இருக்காது. அப்போ நம்ம நினைச்சதை சாதிக்க முடியாது. அதனால யார் ஒருவர் தலைவன் ஆகணுமோ அவங்க முதல்ல அவங்களுடைய மனதை வாகனமாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த எலியை வந்து வாகனமா காட்டிருக்காங்க. அப்புறம் விநாயகர் கையில பாருங்க, அந்த நம்ம வந்து பொதுவா அந்த கொழுக்கட்டை வைக்கிறோம். அதை கொழுக்கட்டையா இருந்தாலும் லட்டுவா இருந்தாலும் இன்னும் எல்லா விநாயகர் சிலைகள்ல லட்டு தான் காட்டுவாங்க. அப்போ அந்த லட்டு அதனுடைய அந்த இடத்துல அந்த லட்டு ஏன் காட்டுறாங்க? ஒண்ணு இனிப்பு அப்படின்னா அந்த இனிமை அப்படின்ற குணம் இருந்தால்தான் அனைவரையும் நம்ம வந்து கட்டி காக்க முடியும் அப்படின்றது இருக்கு. அதே நேரத்துல ஒற்றுமையை காக்குது. லட்டு அப்படின்னு சொன்னா அதுல முக்கியமா ஒற்றுமை. என்ன ஒற்றுமை அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து இந்த கதை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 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 நேரத்துல என்ன ஆயிடுச்சுன்னா எல்லா விரல்களுக்கு வந்து ஒரு அகங்காரம் வந்துடுச்சு. பெருவிரல் சொல்லுமா, நான் இல்லாம எதுவுமே நடக்காது, அதனால்தான் நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு. ஆள்காட்டி விரல் சொல்லுமா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இது எவ்வளோ முக்கியமானது, ஆள்காட்டி விரல் தான் முக்கியமானது, இண்டெக்ஸ் ஃபிங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனையும் வந்து காட்டுறதுக்கு இந்த விரல் தான் யூஸ் பண்றாங்க, அதாவது நான் தான் ரொம்ப சிறந்தவன் உயர்ந்தவன் அப்படின்னு. உடனே நடுவிரல் சொல்லுமா, ஆஹா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் தான் உயர்ந்தவன். ஏன்னா ஹைட்லேயே பாருங்களேன், அந்த நடுவிரல் எப்படி இருக்கு, நல்லா வந்து உயரமா இருக்கு இல்லையா? அப்ப இல்லை இல்லை நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு நடுவிரல் சொல்லுமா. அதுக்கு அடுத்தது மோதிர விரல் சொல்லுமா, ஆஹா நீங்கெல்லாம் சும்மா வெட்டியா பேசிட்டு இருக்கீங்க, நீங்க பேசுறதெல்லாம் உண்மை கிடையாது, அலங்காரத்துக்கு எந்த விரலை பயன்படுத்துறாங்க, மோதிரம் எந்த விரல்ல போடுவாங்க, இந்த விரல்ல தான், மோதிர விரல் தான், அதனால நான் தான் உயர்ந்தவன். அந்த கடைசியா இருக்கக்கூடிய சிறுவிரல் என்ன சொல்லுது அப்படின்னா, எல்லாமே உண்மைதான், இருந்தாலும் சாமி கும்பிடும் போது நான் இல்லை முதல்ல இருக்கிறேன், அப்ப நான் தானே வந்து உயர்ந்தவன் அப்படின்னு அவங்களுக்குள்ளே ஒரு ஃபைட்டு, சின்னதா சண்டை. இந்த சண்டை முத்தி போயிடுது. அதுக்கப்புறம் எல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இல்லை இது இப்படியே இருந்தா நல்லா இல்லை, நம்ம வந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணலாம், அப்ப யாரையாவது கேட்கலாம், அவங்க நல்லா ஒரு தீர்ப்பு கொடுக்கட்டுமே அப்படின்னு சொல்லி அந்த பாடியில மூளை கிட்ட போறாங்க. ஏன்னா மூளை அப்படின்றது புத்திசாலி இல்லையா, அந்த புத்திசாலித்தனத்தினுடைய அடையாளம். அதனால மூளை கிட்ட போயிட்டு இப்படி இருக்கு நிலவரம், எங்க 5 பேருக்குள்ள யார் உயர்ந்த விரல் அப்படின்னு நீங்க தான் வந்து தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ புத்தி வந்து ஓஹோ அப்படியா, நான் யோசிச்சு பார்க்குறேன் இருங்கண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி நான் எல்லாம் உங்களுக்கு ஒரு போட்டி வைக்கிறேன், இந்த போட்டியில வந்து யார் முதல் வருவீங்களோ அவங்க தான் உயர்ந்தவங்க, நான் அறிவிப்பேன் அப்படின்னு. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். அப்படியா போட்டியா, சரி நாங்கெல்லாம் தயார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ அந்த போட்டி வந்து அறிவிப்பாங்க. என்ன போட்டி அப்படின்னா, இப்போ வந்து யார் ஒருவர் முதலில் அந்த லட்டு பிடிச்சு கொண்டு வருவீங்களோ அவங்க தான் இந்த போட்டியில ஜெயிச்சவங்க, அவங்க தான் உயர்ந்தவங்க அப்படின்னு. இப்போ ஒரு விரலால என்ன பண்ண முடியும்? அதனால பெருவிரல் செய்ய முடியுமா, அல்லது சிறுவிரல் செய்ய முடியுமா, நடுவிரல் செய்ய முடியுமா? ஒரு விரலால எப்படி வந்து லட்டு பிடிக்க முடியும் அப்படின்னா, ஒரு தலைவன் ஆகணும் நம்ம அப்படின்னா அங்க ஒற்றுமை 5 விரல்கள் ஒன்று சேரும் போதுதான் லட்டு பிடிக்க முடியும். அது போல நம்ம கூட இருக்கிறவங்க, அல்லது எந்த வேலை செய்கிறோமோ, வீட்டில் இருக்கிறோமோ, வெளியில இருக்கிறோமோ, எங்கே இருந்தாலும் நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அதை வெரைட்டி இருப்பாங்க இல்லையா? அப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம வந்து அந்த ஒற்றுமையோடு இருக்கும் போதுதான் லட்டு பிடிக்க முடியும். அப்போதான் நம்ம தலைவன் ஆக முடியும். அதை விட்டுட்டு நான் தான் உயர்ந்தவன், நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா நம்ம வந்து சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டியதா, ஒரு நாளும் நம்ம தலைவனாக முடியாது. அதனால அந்த லட்டுவை வந்து காட்டுறாங்க. அது வந்து அதை பிடிக்கிறதுக்கு அந்த சர்க்கரை பாக்கு ஒரு ஸ்வீட்டான இனிமையான அந்த பாக்கு. அப்போ அந்த அந்த ஒற்றுமையில கூட ஒரு இனிமை, அந்த வெரைட்டி மனிதர்கள் எல்லாருக்குள்ளேயும் சிறப்பம்சம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஒன்று நம்ம ஒன்று சேரலாம். இதுதான் வந்து அந்த லட்டு வந்து காட்டிருக்காங்க. இப்படி ஒன்னொன்னு சொல்லிட்டே போகலாம். முக்கியமா விநாயகருடைய ஒரு பக்கம் பிரம்மச்சாரியாவும் காட்டிருக்காங்க, இன்னொரு பக்கம் 2 மனைவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யார் அந்த 2 மனைவிகள் அப்படின்னா சித்தி புத்தின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும் பிள்ளையார் யாரு அப்படின்னா தாய் தந்தை தான் உலகம் என்று அம்மை அப்பனை சுற்றி வந்து பழத்தை பெற்றவர், ஞான பழத்தை பெற்றவர் இல்லையா? அப்போ அவருக்கு தெய்வீக புத்தி அப்படின்றது இருக்கு. யாருக்கு அந்த தெய்வீக புத்தி இருக்குமோ அப்போ அவங்களுக்கு எல்லா காரியத்திலையும் என்ன இருக்கும், வெற்றி வந்து கண்டிப்பா. சித்தி அப்படின்னா வெற்றி. அப்போ தெய்வீக புத்தியுடன் வந்து வெற்றி அடையக்கூடியவங்க தான் விநாயகர், வந்து வெற்றி அடைந்த நாயகர். அப்போ வந்து இது போன்ற குணங்கள் நமக்கும் இருந்தது, குவாலிட்டிஸ் இருந்ததுன்னா நாம கூட விக்னேஸ்வரர் போல நம்முடைய விக்னங்களை நீக்கலாம். விநாயகருக்கு இன்னும் என்ன சொல்லுவாங்க, விக்ன விநாசகா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம் விக்னங்கள்னா தடைகள், அப்போ தடைகளை நீக்கக்கூடியவர், டிஸ்ட்ராயர் ஆஃப் ஆப்ஸ்டக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நாம கூட நம்முடைய தடைகளை வந்து நீக்கக்கூடியவர்களாக மாறிடலாம். இந்த குவாலிட்டிஸ் இருந்தால் தடைகளை நீக்கி நாம கூட இறைவனுடைய நினைவில் விக்னேஸ்வரனாக மாற முடியும். அதனால அந்த இறைவன் அந்த விநாயகரை வந்து கும்பிட்டா மட்டும் போதாது, இன்னைக்கு என்ன பண்ணணும்னா, இந்த குவாலிட்டிஸ் எனக்கு என்ன குறை இருக்கோ அதை நான் கடைபிடித்து என்னுடைய வாழ்க்கையில வெற்றி அடைவேன், முன்னேறேன் அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து உறுதி எடுக்கணும். புரிஞ்சதா? எப்படி நம்ம வந்து இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள். ஓம் சாந்தி.